வணக்கம். THAMIZHAGAVAANAVIL தளத்திலிருந்து செய்திகளை வழங்குவது எழிலிராமன். மூளைக்கசிவு ஏற்பட்ட இருவருக்கு வெவ்வேறு நவீன சிகிச்சை மூலம் உயிரை காப்பாற்றி தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை மருத்துவர்கள் சாதனை புரிந்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். நாகப்பட்டினம் மாவட்டத்தைச் சேர்ந்த 12 வயது சிறுவன் சுயநினைவை இழந்து அவரது பெற்றோர்களால் தஞ்சாவூர் ஸ்ரீ காமாட்சி மருத்துவமனை அவசர சிகிச்சை பிரிவிற்கு கொண்டுவரப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவருக்கு மூளையில் இரத்தக்கசிவு மற்றும் இரத்தக்கட்டி உள்ளது என்பதை ஸ்கேன் பரிசோதனையில் கண்டறிந்தனர்.
ஒரு 10 நாள் 15 நாளைக்கு முன்னாடி தான் சார் இது மாதிரி ஒரு அன்கான்சியஸாக நைட்டு கடுமையான தலைவலி வந்ததுனால மெடிக்கலில் வாங்கி மாத்திரை வாங்கி சாப்பிட்றாங்க சார். அதுக்கு பிறகு கான்சியஸே இல்லாமல் இருந்தாங்க சார். எங்கள் ஃபேமிலி டாக்டர் டாக்டர் அன்சாரின்னு சொல்லிட்டு நாகப்பட்டினத்தில் கொண்டு போய் காமிச்சோம் சார். அப்போ வந்துட்டு ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது மூளையில் வந்து ஒரு கட்டி இருக்குது, அது ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நான் காமாட்சி மெடிக்கல் சென்டருக்கு டாக்டர் மலேஷ் சந்திரன் சாருக்கு ரெஃபர் பண்ணாங்க. நாங்கள் இங்கே உடனே கூப்பிட்டு வந்தோம் சார். பட் அந்த சமயத்தில் அவங்களுக்கு வந்துட்டு எந்த பேச்சுமே வரல. கை கால் கூட வந்து லேசான அசைவு தான் இருந்தது. மற்றபடி ரொம்ப ஒரு கான்சியஸ் இல்லாமல் தான் இருந்தாங்க. ஒரு 2 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து மூணாவது நாள் சர்ஜரி பண்ணாங்க சார். அதுக்கு பிறகு 3 நாளே வந்து நல்ல ஒரு கான்சியஸ் வந்துச்சு அவங்களுக்கு, நல்ல உணர்வு இருக்காங்க. இப்போ வந்து 12 நாளே சார். இப்போ வந்து நல்லா நடக்கிறாங்க சார், பேசுகிறாங்க, சுயநினைவோட இருக்கிறாங்க சார். இந்த காமாட்சி குடும்பம் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக மலேசியா சார் சந்திரனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க ஃபேமிலி இங்கே எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார். ரொம்ப நன்றி சார்.
என் நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். சாதனைகளை பல புரிந்து கொண்டு வருகிறோம். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாதிரி ரேர் பிரசன்டேஷன் ஆஃப் டிசீசஸ்க்கு at 24x7 all departments, neuro, cardio, vascular, nephro எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் சர்வதேச தரத்தில் உள்ள மருத்துவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் உடனடியாக எல்லா வசதிகளையும் செய்து கொடுப்பார்கள். இதற்கெல்லாம் நமக்கு மேற்பார்வை பார்க்க டிஎம்எஸ் தீபக் சார் இருக்கிறார். ஸோ உங்கள் மூலியமா நாம் கேட்டுக்கொள்வது, இதே மாதிரி மிக மிக ரேராக கஷ்டப்படுகின்ற பேஷண்ட்ஸை உடனடியாக இங்கே வந்தால் நாங்களே அவர்களை குணப்படுத்தி அனுப்பிவிடலாம் என்பதை உங்கள் மூலியமா தெரிவிக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இதை நம்ம கண்டறிஞ்சதுக்கு அப்புறம் தான் பேஷண்ட்டுக்கு ஓகே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, இதை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்றோங்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறோம். மண்டையோட படம். ஸோ அந்த ரத்த குழாய் வழியா இது வந்து ஒரு சின்ன கேத்தட்டர், நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பெனம்பரா ஆஸ்பிரேஷன் கேத்தட்டர். ஸோ இந்த ஆஸ்பிரேஷன் கேத்தட்டரை வந்து உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் ப்ரெஷர் மூலியமா அந்த கிளாட்டை வந்து சக் பண்ணி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்றோம். ஸோ இதுதான் வந்து அந்த ஆஸ்பிரேஷன் கேத்தீட்டர். இது வந்து அந்த அடைப்பட்ட ரத்த குழாய்க்குள்ள நம்ம வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தெரியுது இல்லைங்களா? சக்ஷன் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இதுதான் வந்து மேல ரத்த ஓட்டம் உள்ள போயிட்டு இருக்கிறதுக்கான இதுல பாத்தீங்கன்னா ஆஸ்பிரேஷன் பண்ணியும் இங்கெல்லாம் ரத்த ஓட்டம் நல்லா போயிருக்கு. பட் இந்த இடத்துல ஒரு சின்ன அடைப்பு இருக்கிற மாதிரியும் இந்த சைடுல ஒரு சின்ன அடைப்பு இருக்கிற மாதிரியும் இருக்கு. இதை வந்து மிடில் செரிப்ரல் ஆர்டரி சப்ளை பண்ணும். ஸோ இதுக்காக நம்ம ஆஸ்பிரேஷன் மூலியமா இதை எடுக்க முடியாத காரணத்தினால ஒரு பொருள், இந்த வலையை தான் நம்ம ஸ்டென்ட்னு சொல்றோம். ஸோ இதை வந்து நான் எந்த இடத்துல அடைச்சிருந்ததுன்னு உங்ககிட்ட காட்டியிருந்தேன் இல்லைங்களா முன்னாடி. ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த ஸ்டென்ட்டை அப்ளை பண்றோம். இந்த ஸ்டென்ட் என்ன பண்ணும்னா அந்த ரத்த கட்டியை முழுசா இதோட ஊடுருவ வச்சுக்கும். இதுக்குள்ள வந்து தக்க வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம வந்து ரஃபா 2 மினிட்ஸ் என்ன ஸ்ட்ரோக் இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கான வைத்தியத்தை எங்களால பண்ண முடியும். ஸோ அதை வந்து நான் இங்கே எம்பசைஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். And we have one more patient. இது இந்த மெக்கானிக்கல் த்ராம்பெக்டமி இல்லாம என்னன்னா, இப்போ ஆஞ்சியோகிராம் மட்டும்தான் அப்போ நீங்க பண்ணுவீங்களா ஸ்ட்ரோக்குக்கு, வேற ஏதாவது வந்து வைத்தியம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ இப்போ ரத்த நாளங்கள்ல வர அடைப்பை தான் நம்ம வந்து இப்போ பார்த்தோம். இதே ரத்த நாளங்கள்ல கட்டி வரலாம், இதே ரத்த நாளங்கள்ல இருந்து வெடிப்பு மூலியமா ரத்த கசிவு வரலாம். ஸோ அப்படி வந்து ரத்த கட்டி அனியூரிசம்னு சொல்லி ஒரு ரத்த கட்டி வந்த பேஷண்ட் இங்க இருக்கிறாங்க. ஸோ அந்த பர்டிகுலர் பேஷண்ட்டுக்கு லெஃப்ட் சைட்ல முக்கியமான ரத்த குழாய், மிடில் செரிப்ரல் ஆர்டரின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ரத்த குழாய்கள்ல ஒரு கட்டி இருந்து அந்த கட்டி வந்து வெடிச்சிருச்சு. ஸோ ஒரு ரொம்ப மோசமான தலைவலியோட ரைட் சைட் கை கால் அசைவு இல்லாம அவர் குறைஞ்ச நிலையில பேசாத நிலைமையில இப்ப அந்த 12 வயசு பையன் எப்படி வந்தாலும் அதே மாதிரி இந்த பேஷண்ட் வந்து எங்க கிட்ட வந்தாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஆஞ்சியோகிராம் பண்ணி பார்க்கும்போது அந்த பேஷண்ட்டுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டி இருந்ததாகவும் அந்த கட்டி வெடிச்சதுக்கான அறிகுறி எங்களுக்கு தெரிஞ்சது. எனக்கு ஆஞ்சியோகிராம் மூலியமா வைத்தியம் பண்ண வேண்டிய நிலைமை. பட் ஆனா இவருக்கு ஆபரேஷன் பண்ணாதான் சரி செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமை. ஸோ அதனால கிரேனியாட்டமி பண்ணி அந்த ரத்த கட்டி எந்த கட்டி வெடிச்சிருக்கோ அந்த இடத்துல ஒரு டைட்டானியம் கிளிப் அப்ளை பண்ணி அந்த பேஷண்ட்டை நம்ம காப்பாற்றிருக்கிறோம்.